வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வேர்க்கடலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வேர்க்கடலை நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் வேர்க்கடலையில் புரோட்டீன் இருபத்தி நாலு கிராம், கொழுப்பு சத்து நாற்பத்தாறு கிராம், கார்போஹைட்ரேட் பதினாறு கிராம், நார் சத்து ஒன்பது கிராம் ஆகியவெல்லாம் இருக்குது. நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வேர்க்கடலையினுடைய அளவில் கிட்டத்தட்ட நாலுல ஒரு பங்கு இரும்பு சத்து இருக்குது, மூன்றில் ஒரு பங்கு கால்சியம் சத்தும் இருக்குது. இந்த அத்தனை ஊட்டச்சத்துக்களுமே ஒன்றிணைந்து வேர்க்கடலை நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்துக்களாக இருக்கக்கூடிய மெக்னீசியம், காப்பர், புரதம் மற்றும் நார் சத்துக்கள் பச்சை வேர்க்கடலையில் மிக அதிகமாகவே இருக்குது. அதோடு பச்சை வேர்க்கடலையில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருந்திருக்கிறதால நோய் எதிர்ப்பு ஆற்றலை இதை அதிகரிக்க செஞ்சு இதயத்தை பலப்படுத்தவும் செய்யும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே ஒன்றிணைந்து இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை படிய வைக்காது. அதாவது நம்மளுடைய நரம்பு நரம்புகள்லையும் ரத்த நாளங்கள்லையும் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை இதை அகற்றிவிடும். ஸோ நம்மளுடைய ரத்த நாளங்களில், அதாவது இதயத்திற்கு ரத்தம் செல்ல வேண்டிய அந்த ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவும் இல்லாதால இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும். இதனால் இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் நமக்கு இல்லாமல் இதய துடிப்பு சீராக இருக்கும். இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு வேர்க்கடலை உறுதுணையாக இருக்கும். நம் உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் விரைவாக குறைக்கணும் அப்படின்னா வேர்க்கடலை எடுத்துக்கலாம். எடையை குறைக்கிறதுக்கும் தொப்பையை குறைக்கிறதுக்கும் நினைத்து தீவிரமான டயட்டில் இருக்கிறவங்க முதல்ல தவிர்க்கிறது முந்திரி, வேர்க்கடலை போன்றவற்றை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்குது, அதை தவிர்க்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் உண்மையில உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய கொலஸ்ட்ரால் தான் இதில் இருக்கே தவிர இதில் இருக்கக்கூடிய அந்த புரதமும் நிறைவு உறாத கொழுப்பும் சேர்ந்து உடலுக்கு போதிய எனர்ஜி, அந்த ஆற்றலை உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய உடலில் வந்து அதிக கலோரிகள் உணவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் தவிர்க்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். சுருக்கமாக சொல்லணும்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதெல்லாமே குறைந்த கலோரிகள் கொண்டிருக்கக்கூடிய ஆனால் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். இப்போ நீங்கள் உண்ணக்கூடிய அளவை வந்து குறைக்கும், அந்த கலோரிகளினுடைய அளவை வந்து குறைக்கும். அதனால் நீங்கள் இந்த பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி காலை ஒரு சிற்றுண்டியாக இந்த வேர்க்கடலை எடுத்துக்கிட்டீங்கன்னா பசியை கண்ட்ரோல் பண்ணுவீங்க, தேவையில்லாத உணவுகளை சாப்பிட மாட்டீங்க. ஸோ வெயிட் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகாது. வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக நார் சத்து எல்லாமே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கும். அதே போல் தொப்பையை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து குறைச்சிரும். ஞாபகத்திறன் மேம்படுவதற்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். Vitamin B one, niacin, folate மற்றும் ஓலிக் அமிலங்கள் பச்சை வேர்க்கடலையில் அதிக அளவில் இருக்குது. இதனால் இவற்றை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது நரம்பு மண்டலம் நமக்கு சீராக செயல்படும். மூளை வளர்ச்சியை இது வெகுவாக தூண்டி அதில் இருக்கக்கூடிய செல்களை வந்து சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் ஞாபகத்திறனும் நமக்கு மேம்படும். இப்போ நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் குக்கீஸு, பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸு, இதெல்லாம் கொடுக்கறத விட ஊற வைத்த பச்சை வேர்க்கடலையை முளை கட்டியோ அல்லது பாதியளவு அதை நீங்கள் வேக வைத்தோ அவங்களுக்கு கொடுக்கலாம். இது அவங்களுடைய கவனத்திறனை மேம்படுத்துவது, ஞாபகத்திறனுமே அதிகரிக்க செய்யும், உடலையுமே சுறுசுறுப்பாக வைத்திருக்கும் அப்படின்றது மருத்துவ நிபுணர்கள் வந்து குறிப்பிட்றாங்க. ஸோ கண்ட கண்ட உணவுகளெல்லாம் தவிர்த்துட்டு வேர்க்கடலை போன்ற இயற்கையான உணவுகளை நம்ம வந்து ஒரு சிற்றுண்டியாகவோ அல்லது நம்மளுடைய ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நன்மைகள் நமக்கு கிடைக்கும். மூளையுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லீடராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். நமக்கு எந்த விதமான மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இருக்காது. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்களும் இருக்காது. எலும்புகள் வலுப்பெறுவதற்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். எலும்புகள் தேய்மான பிரச்சனை பல்வேறு காரணங்களால் உண்டாகும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த எலும்பு தேய்மான பிரச்சனை மிக மிக அதிகமாக இருக்கும். இப்போ பெண்களுக்கு இயல்பாக குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அதிகமாக எலும்பு தேய்மான பிரச்சனை உண்டாகும். இதுக்கு காரணம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கால்சியம் சத்து பற்றாக்குறை தான். வெறும் பாலிருந்து மட்டுமே நமக்கு தேவையான கால்சியம் சத்தை நம்மளால் பெற முடியாது. அதனால் கால்சியம் இருந்திருக்கக்கூடிய வேறு உணவுகளையுமே நம்ம டெய்லி நம்மளுடைய டயட்டில் வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. அதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஃபுட்டாக தான் வேர்க்கடலை வந்து இருக்கும். அதோட பச்சை வேர்க்கடலையில் அதிகளவு மேங்கனீஸ், பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைந்திருக்கிறதால இது எலும்புகளை உறுதியாக வைத்திருக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் நமக்கு பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாகவே அனைவருக்குமே எலும்புகள் வந்து வலுப்பெறும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட, அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போ நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள்லாம் நமக்கு வலிமையாகவே இருக்கும். எலும்புகள் வலுவிழுந்து போகக்கூடிய வயதிலும் எலும்புகளை பலம் பெற வைக்கிறதுக்கெல்லாம் வேர்க்கடலை எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் பன்மடங்கு எலும்புகள் பலமாக இருக்கும். புற்றுநோய் செல்களை அழிப்பதற்கு நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கலாம். பச்சை வேர்க்கடலையில் ரெஸ்வெரட்ரால் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் நிறைந்திருக்கு. இது புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கக்கூடிய வேலையை செய்யுது. ஸோ வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய புரதமும் விட்டமின்களான ஏ, அப்புறம் விட்டமின் பி த்ரீ இது எல்லாமே புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ ஃபீ அதாவது இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் எதுவுமே நம்மளுடைய உடலில் பரவாமல் தடுத்துக்கலாம். அதாவது புற்றுநோய் செல் பரவலே நமக்கு நடக்காது. பரவி இருக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலுமே ட்ரீட்மெண்ட்ஸ் கூட நம்ம வந்து அந்த கரைத்து அந்த செல்களை வந்து நம்ம வெளியேற்றிக் கொள்வதற்கெல்லாம் வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக புற்றுநோய் தாக்கத்திலிருந்து விடுபட்டு விடலாம். தொடர்ந்து வேர்க்கடலையும் அப்பப்போ உணவுகளை சேர்த்துக்கொள்ள பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று மருத்துவ நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.